நான்கு வழிச்சாலையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலே தாங்க ஒரு இடம் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி தாங்க. நல்ல ஒரு சன்ன சதுரமான சமுக்கமான இடம் தாங்க சேலுக்கு வந்திருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா புஞ்சியில் தாங்க இருக்குது. நல்ல ஒரு அருமையான இடம் தாங்க. ஒரு தொழில்துறைக்கோ விவசாயத்துக்கோ ஒரு பண்ணைக்கோ ஒரு அருமையான இடம்ங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான இடம். இந்த இடத்துக்கு பக்கத்தில் நிறைய வீடுங்கள்லாம் இருக்குங்க. நல்ல ஒரு நீர்பிடிப்பான பகுதியும் கூட. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தோம்னா ஒன்பது ஏக்கர் ஐம்பது சென்ட்டு தாங்க. இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா சென்ட்டுக்கு பதினைந்தாயிரம் தாங்க சொல்கிறாங்க. இதுவும் இறுதி விலை இல்லைங்க. விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இந்த இடம் பிடிச்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட்டை வாங்கி தரோம். லீகலை செக் பண்ணிட்டு உடனே பத்திரம் பண்ணிக்கலாமுங்க. நல்ல ஒரு அருமையான பாதுகாப்பான இடம் தாங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடமுங்க. இந்த இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் விலை ஏறிக்கிட்டே தாங்க இருக்குது. அதனால் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடமுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.